திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் அருளிச் செய்த நான்காவது தமிழ் வேதத்திலிருந்து ஒரு பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கிறது. இந்த பாடல் துன்பத்தை நீக்கி இன்பத்தை அளிக்கும் அருந்தமிழ் பாடல். இந்த பாடல் பாடிய தலம் திருநாகைக்காரோணம். இந்த திருநாகைக்காரோணத்தில் இருக்கிற காயா ரோ கணேஸ்வரர் அப்படின்னு நம்ம பெருமானுடைய பேரு. அந்த ஊர்ல நாவுக்கரசு பெருமானார் ஒரு அற்புதமான ஒரு பாடலை அருளி செய்திருக்கிறார். இந்த பாடலை உங்களோடு பாடி இதற்கு பொருள் பதிர்ந்து பெரும்பற்ற புலியூரானை நாம் எல்லாம் பேசி இனிய நாளாக்குவோம். திருச்சிற்றம்பலம். நிறை புனல் அணிந்த சென்னி நீல் நிலாரவம் சூடி, நிறை புனல் அணிந்த சென்னி நீல் நிலா அரவம் சூடி, மறைவொளி பாடி ஆடல் மயானத்து மகிழ்ந்த மைந்தன். மறையொளி பாடலாடி மறைவொளி பாடி ஆடல் மயானத்து மகிழ்ந்த மைந்தன். கரைமலி கடல் சூழ்நாகை காரோணம் கோயில் கொண்ட, கரைமலி கடல் சூழ்நாகை காரோணம் கோயில் கொண்ட இறைவனை நாளும் ஏத்த இடும்பை போய் இன்பம் மாமே. இறைவனை நாளும் ஏத்த இடும்பை போய் இன்பம் மாமே. இடும்பை போய் இன்பமாமே.
திருச்சிற்றம்பலம். நிறை புனல் அணிந்த சென்னி நீள்நிலா அரவம் சூடி. நிறை புனல் அப்படின்னா கங்கையை அணிந்த சிவபெருமான், தலையிலே பிறையையும் சூடியிருக்கிறார் சிவபெருமான், பாம்பையும் சூடியிருக்கிறார் சிவபெருமான். அதுதான் நிறை புனல் அணிந்த சென்னி நீள்நிலா அரவம் சூடி. சிவபெருமான் கங்கையை தலையில் சூடியிருக்கிறார்.
தலையில பிறையையும் சூடியிருக்கிறார், அரவத்தையும் சூடியிருக்கிறார் அப்படிங்கிறார் திருநாவுக்கரசு பெருமானார். மறை ஒளி பாடி ஆடல் மயானத்து மகிழ்ந்த மைந்தன் அப்படிங்கிறார். சிவபெருமான் வேதங்களை பாடிக்கொண்டு சுடுகாட்டில் கூத்தாடுதலை விரும்பிய ஆற்றல் உடையவராக இருக்கிறார் அப்படிங்கிறார். சிவபெருமான் மறை ஒளி பாடி ஆடல் மயானத்து மகிழ்ந்த மைந்தன் அப்படிங்கிறார். இந்த பாட்டுல சுடுகாட்டில் வேதங்களை பாடிக்கொண்டு கூத்தாடுதலை விரும்பிய ஆற்றல் உடையவராய் நம்மளுடைய சிவபெருமான் இருக்கிறார். கரு நிறத்து மிக்க கடல் சூழ்ந்த, அதாவது கருமையான நிறத்தில் உள்ள கடல்கள் சூழ்ந்த திருநாகைக்காரோணம் என்ற தலத்தில கோயிலாக கொண்ட இறைவரை நாள்தோறும் துதித்தலால் துன்பங்கள் நீங்க இன்பங்கள் மிகும் அப்படிங்கிறார். இடும்பை அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இடும்பை போய் இன்பமாமே. கடல் நாகை காரோணத்துல இந்த சுவாமி இருக்கிறார். அந்த சுவாமியை நம்ம இறைவனை நாளும் ஏத்த இடும்பைன்னா துன்பம் போய் இன்பமாமே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார் திருநாவுக்கரசு பெருமானார். ஆக சிவபெருமானாரை நாள்தோறும் வணங்கினால் துன்பங்கள் நம்மை நெருங்காது, இன்பங்கள் அதிகமாக நம்மை சூழ்ந்திருக்கும் அப்படிங்கிறாரு. கடவுளை நேரில் கண்டு அம்மயமான திருநாவுக்கரசு சுவாமிகள். இது போன்ற திருமுறை பாடல்களை நாள்தோறும் பாடி துன்பம் நீங்கி இன்பத்தை பெறலாம். வாய்விட்டு பாடுங்கள், புண்ணியம் பெறுங்கள். இந்த பாடல். அடுத்தது இன்னொரு திருவாசகத்திலிருந்து ஒரு பாடலை இப்பொழுது நாம் சிந்திப்போம். அருள் திரு மாணிக்கவாசக பெருமானார் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் திரு ஏசறவு 38வது திருப்பதிகத்தில் ஒரு பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்கப் போகிறோம். இந்த பாடல் மோகன ராகம். இந்த பாடலையும் உங்களோடு பாடி பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். மருவு இனிய மலர்பாதம் மருவு இனிய மலர்பாதம் மனத்தில் வளர்ந்து உள் உருக. மருவினிய மலர்பாதம் மனத்தில் வளர்ந்து உள்ளுருக. தெருவு தோறும் மிக அலறி சிவபெருமான் சிவபெருமான் என்று ஏத்தி பருகிய நின் பரம் கருணை தடம் கடலில் படிவு ஆமாறு.
பருகிய நின் பரம் கருணை தடம் கடலில் படிவு ஆமாறு அருள் எனக்கு இங்கு இடைமருது இடம் கொண்ட அம்மானே அப்படிங்கிறார் இந்த பாடல். மருவு இனிய மலர்பாதம் அப்படிங்கிறார். மருவு இனிய மலர்பாதம் அப்படின்னா கூடுதற்கு இனிமையான தாமரை மலர் போன்ற அவருடைய திருவடி அப்படிங்கிறாரு பெருமான் மாணிக்க வாசகர். அதுதான் மருவு இனிய மலர்பாதம், நெருங்குதற்கு இனிய தாமரை போன்ற அவருடைய திருவடி. மனதில் வளர்ந்து அப்படின்னா உள்ளத்தில் மலர்ந்து அப்படிங்கிறார். தெருவுதொறும் மிக அலறி, உள் உருக தெருவுதொறும் மிக அலறி சிவபெருமான் என்று ஏத்தி அப்படிங்கிறார். சுவாமி, பருகிய நின் பரம்கருணை தடம் கடலில் படிவு ஆமாறு அருள் எனக்கு இங்கு இடைமருது கொண்ட இடைமருதே இடம் கொண்ட அம்மானே அப்படிங்கிறார். இடைமருது என்னும் திருவிடை மருதூரையே இடமாக கொண்ட ஊராக கொண்ட அம்மான். அம்மானேன்னா எம் தந்தையே. மருவு இனிய, அதாவது கூடுதற்கு இனிமையான மலர்பாதங்கள் தாமரை போன்ற திருவடிகளை மனதில் வளர்த்து உள் உருக, உள்ளம் உருக, அப்படி உள்ளம் உருகி தெருவுதொறும் மிக அலறி, தெருவுதொறும் மிகவும் ஓலமிட்டு சிவபெருமானே சிவசிவா நமச்சிவாயா என்று ஏத்தி சிவபெருமானே என்று துதித்து உன்னுடைய பரம் கருணை மேலான கருணையாகிய தடங்கடலில், பெரிய கடல், தடங்கடல்னா பெரிய கடலில் படிந்து மூழ்கும் வண்ணம் எனக்கு இங்கு அடியேனுக்கு இங்கு அருள் செய்வாயாக அப்படின்னு இந்த பாட்டில் மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானாருடைய அருளை பெறுவதற்காக விண்ணப்பிக்கிறார் இந்த பாடலை. மலர்பாதம் மனத்தில் வளர்தலால், சிவபெருமானாருடைய தாமரை மலர் போன்ற அந்த திருவடிகள் மாணிக்கவாசக பெருமானாருடைய மனத்தில் வளர்தலால் சிவமான உள்ளத்தில், அதாவது இந்த மனசுல சிவ மனம் உள்ளத்தில் கமழ்தலாம். சிவபெருமானாருடைய பாதத்தை மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய உள்ளத்திலே வைத்து விட்டார். அப்படி வைத்ததனால சிவமனம் உள்ளத்தில் கமழ்தலாம். அங்கனம் உள்ளவர் தாம் நினைவு இன்றி, அப்படி இருக்கிற அவரே நினைவு ஆற்றலை இழந்து சிவபெருமானை, அதாவது இறைவனையே போற்றி இருப்பார் அப்படின்னு போற்றி இருக்கிறார். தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமானே சிவசிவா நமச்சிவாயா என்று தெருவுதோறும் பெருமானை பேரை சொல்லிக்கிட்டே ஏத்தி அப்படின்னா வழிபட்டு கொண்டே என்றார். மேலும் இந்த நிலை நான் இப்படிதான் இருக்கணும், இந்த நிலையிலிருந்து நான் மாறக்கூடாது அப்படின்னு மாறாது இருக்க அருள் புரிய வேண்டும் என வேண்டுகிறார். கருணை தடங்கடலிற் படிவாமாறு இங்கே எனக்கு அருள்க என்றார் மாணிக்கவாசகர். அதாவது எல்லா உயிர்களுக்கும் தம் வினைப்போகம் அற்ற காலத்து சிவனருளே கண்ணாக இருந்து கண்டு அடைதற்குரியதாக மென்மையையும் மனமும் உடையது சிவபெருமானாருடைய திருவடி. அதனாலதான் மருவு இனிய மலர்பாதம் அப்படின்னு சொல்றார். மனம் தன் தன்மை கெட்டு நெகிழ்ந்ததால் சிவபெருமான் என்று பலகாலும் சொல்லி தெருவுதோறும் அலறினேன் என்றார். சிவசிவ சிவ கருணை எல்லாவற்றிலும் மேலானதாய் எல்லாரையும் உய்யக் கொள்ளுதலின் பரம்கருணை அப்படின்னார். இப்படி பெருமானாருடைய புகழை அவருடைய கருணை வெள்ளத்தில் மூழ்கி திளைக்கும்படி செய்து என்றும் வேண்டிக் கொள்கிறார். அதுதான் பரம்கருணை தடங்கடலில் படிவு ஆமாறு அருள் அப்படின்னு இங்கே சொல்றாரு. நாமும் சிவபெருமானாருடைய திருவடியில மனசுல வச்சு அவருடைய திருவடியை நாம் மனதில் வைத்து அவருடைய கருணை கடலில் படிவுமாறு இங்கே எனக்கும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு, இதனால் இறைவன் திருவருளை இடைவிடாது சிந்தித்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலுடைய கூறப்பட்ட கருத்து. அப்படி சிவபெருமானாருடைய நாமத்தை சிவபெருமானே நமச்சிவாயா சிவாய நம என்று நாளும் நாமும் அரற்றி சிவபெருமானாருடைய திருவடியை சேர்வோம் என்று சொல்லி, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில திருவுடை மருதூரையே இடமாகக் கொண்டு எழுந்தருளியுள்ள மகாலிங்க மூர்த்தியே அடைதற்கு இனிய மலர்போலும் திருவடிகள் அடியேன் மனத்தில் வளர்வதால் மனம் உருக தெருக்கள் தோறும் சிவசிவா என்று அலறிக்கொண்டு சிவபெருமான் என்று தோத்தரித்து அள்ளிக் குடித்த நின் பரங்கருணை தடங்கடலில் தோயும் வண்ணம் எனக்கும் அருள்வாயாக என்று நாம் வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். பிழை ஏதிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.